சிவா ஐஸ்வர்யா பேசினதெல்லாம் கேட்டுடுறாங்க. கேட்டதும் ஐஸ்வர்யா சிவாவை பார்த்து ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அண்ணன் நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவா ஐஸ்வர்யா கிட்ட வந்து யார்கிட்ட ஃபோனில் பேசினேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என் ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொன்னதும், எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், நீ பேசினது எல்லாத்தையும் என்கிட்ட பொய்யா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போட்டு ஒரு அறை அறையிறாங்க. சிவா எதுக்காக இப்படி பொய் சொன்னேன் அம்மா கிட்ட? அதனால தானே அம்மா சிந்துவை அடிச்சாங்க, அதனால தானே இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நீ சொன்ன பொய் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஐஸ்வர்யா இப்போவே நீ பெரியம்மா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. நீ பண்ண தப்புனால சிந்து அம்மா ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ பண்ண தப்பை எல்லாரும் முன்னாடியும் வந்து ஒத்துக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை சிவா இழுத்து பிடிச்சு கூட்டு போகிறாங்க. சிவா அன்னபூர்ணி கிட்ட போயிட்டு, பெரியம்மா அன்னைக்கு ஐஸ்வர்யா சிந்து அடிச்சதா சொன்னது எல்லாமே பொய், ஐஸ்வர்யா சிந்து மேலே வீணா பழி போட்டிருக்கா, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும், அதுவும் இல்லாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது சிந்து கிடையாது பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா உண்மையை சொன்னதும் எங்கள் மகா ரொம்ப ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணியும் என்ன சொல்கிற சிவா அப்படின்னு சொல்லி கேட்டதும், ஐஸ்வர்யா ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா, அவனுக்கு முத்தமும் கொடுத்துருக்கா, அதை பார்த்து சிந்து ஐஸ்வர்யாவை கண்டிச்சிருக்கா, அதை அம்மா கிட்ட சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனேவும் அவள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. உடனே அன்னபூர்ணி வந்துட்டு, எதுக்காக ஐஸ்வர்யா இப்படியெல்லாம் பண்ணுற, உன்னுடைய நல்லதுக்கு தானே சிந்து சொல்லியிருக்கான், ஆனால் நீ ஏன் ஐஸ்வர்யா இப்படி பண்ணியிருக்க, என்ன இப்படியெல்லாம் பண்ணுறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு, தப்பு தான் பெரியமா, ஆனால் யாரும் அண்ணன் கிட்ட அம்மா கிட்ட சொன்னால் ரெண்டு பேரும் அடிப்பாங்களேன்னு பயந்துக்கிட்டு தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டேன், எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, அண்ணி என்ன நீங்களும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.